கதிரோனுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொட்டில்பாடு கிராமத்தில் அமைந்திருக்கும் புனிதர் அல்லேசியார் ஆலயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த தேவாலயத்தின் சிறப்பு அம்சங்கள், இந்த தேவாலயத்தின் கட்டுமான தொழில்நுட்பங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். This video sponsored by Kathiron photography, Kodimunai. முதல்ல இந்த தேவாலயத்தோடைய அமைவிடம் பற்றி பார்க்கலாம். பொதுவாக கிராமப்புறங்களில் அமைக்கப்படக்கூடிய தேவாலயங்களை சுற்றி நெருக்கமாக வீடுகள் இருக்கும். இதன் காரணமாக அந்த தேவாலயங்களுடைய அழகு மறைக்கப்படும். ஆனால் இந்த தேவாலயம் அப்படி அல்ல. மெயின் ரோட்டில் ஒரு பெரிய மைதானத்துக்கு நடுவில் கம்பீரமாக கட்டியிருக்காங்க இந்த தேவாலயத்தை. இந்த தேவாலயத்தை சுற்றி எந்த வீடுகளும் நெருக்கமாக இல்லை. இதன் காரணமாக இந்த தேவாலயத்தோடைய அழகை மறைக்கிறதுக்கு வீடுகளோ பெரிய கட்டிடங்களோ மரங்களோ எதுவுமே இல்லாமல் தனிக்காட்டு ராஜா மாதிரி இந்த தேவாலயம் அந்த மைதானத்துக்கு நடுவில் கம்பீரமாக நிற்குது. இந்த தேவாலயம் அமைந்திருக்கிற அமைவிடம்தான் இந்த தேவாலயத்தோடைய முதல் அழகு. அடுத்ததாக இந்த தேவாலயத்தோடைய வரவேற்பு வளைவுகள் தான். இந்த தேவாலயத்தோடைய வரவேற்பு வளைவுகளில் என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னா இதோடைய கலர் தான். பொதுவாகவே வரவேற்பு வளைவில் அந்த தேவாலயத்தோடைய பேரை எழுதி முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த வரவேற்பு வளைவு அப்படி கிடையாது. இவங்க புனிதர் அல்லேசியாருடைய படத்தை வரைஞ்சிருக்காங்க. ஒரு நீல கலர் பேக்ரவுண்டில் இந்த படத்தை வரைஞ்சிருக்காங்க. இதனால் பார்க்கும்போதே ஒரு கிளாஸ் ஃபினிஷிங் லுக் அதில் இருக்குது. பார்க்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இந்த வரவேற்பு வளையத்துடைய வலது பக்கத்தில் மிக்கேல் சமணசாருடைய சிற்பத்தையும் இடது பக்கத்தில் வேளாங்கண்ணி மாதாவோட சிற்பத்தையும் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அந்த தேவாலயத்துக்குள்ளாடி நுழையும் போது இந்த இருவரும் உங்களை வரவேற்பார்கள். அடுத்ததாக இந்த தேவாலயத்தோடைய அமைப்பை பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த தேவாலயத்தோட அமைப்பு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கு காரணம் இந்த தேவாலயத்தோடைய எளிமையான அமைப்பு. ரொம்ப எளிமையான ஒரு டிசைனை பண்ணியிருந்தாங்க இந்த தேவாலயத்தில். அதே நேரம் இந்த தேவாலயத்தை ரொம்ப அழகாகவும் டிசைன் பண்ணியிருந்தாங்க. எந்த அளவுக்கு எளிமையான அமைப்புனா, ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனை கூட்டிகிட்டு வந்து, எப்பா இந்த தேவாலயத்தை உன் நோட்டில் வர அப்படின்னு சொன்னால் அவன் பென்சில் எடுத்து அழகாக வரைஞ்சிருவான். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக யார் மனதிலும் உடனே பதியக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த தேவாலயத்தோட அமைப்பாக இருந்தது. இந்த அமைப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அடுத்ததாக அதோடைய முக்கியமான காரணம்னு சொன்னால், இந்த எளிய அமைப்புக்கு முக்கியமான காரணம்னு சொன்னால் இதோடைய பெயிண்டிங் தான். இதை இரண்டே வண்ணங்களில் இவங்க பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கருப்பு வெள்ளையாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த கருப்பு வண்ணத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்கும் போது தான் தெரியுது, இது கருப்பு வண்ணம் கிடையாது, அடர் சாம்பல் வண்ணம். ஆனால் நம்முடைய கண்களுக்கு இது பார்க்கும்போது கருப்பு வண்ணமாக தான் தெரியுது. இந்த கருப்பு வெள்ளை தோற்றம் இந்த தேவாலயத்தோடைய அழகை ரொம்பவே உயர்த்தி பிடிக்குது. ஏன் இந்த கருப்பு வெள்ளை தோற்றம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னா, அதுக்கு ஒரு புகைப்பட பொன்மொழியை நான் உங்களுக்கு சொல்லி அதை எக்ஸ்பிளைன் பண்ண நினைக்கிறேன். நான் புகைப்பட பற்றி நான் படிக்கிற காலத்தில் என்னுடைய டீச்சர் ஒருத்தர், அவர் பேர் முத்து, அவர் ஒரு முறை ஒரு புகைப்பட பொன்மொழியை கோடிட்டு காட்டி வகுப்பு நடத்தினார். ஒரு காட்சியின் ஆன்மாவை படம் எடுக்க விரும்பினால் அதனை கருப்பு வெள்ளையில் படம் எடுங்கள் அப்படின்னு சொன்னார். அதாவது கருப்பு வெள்ளைக்கு மட்டும்தான் மனிதனுடைய மூளையில் உடனே பதியக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் ஒரு காட்சியின் ஆன்மாவை படம் எடுக்க விரும்பினால் அதனை கருப்பு வெள்ளையில் படம் எடுங்கள் அப்படின்னு சொன்னார். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக நாம் யாரை பார்த்து பேசினாலும் முதல்ல கவனிக்கிறது அவங்களுடைய கண்களை தான். காரணம், கண்களுக்கு ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்குது. ஏன்னா கண்கள் கருப்பு வெள்ளை அமைப்பை கொண்டிருக்கிறதுனால தான். அதே மாதிரியான ஒரு ஈர்ப்புத்தன்மை தான் இந்த தேவாலயமும் தனக்குள்ளே வச்சிருக்கு. காரணம், கருப்பு வெள்ளை அந்த வண்ணங்கள் தான். இந்த தேவாலயத்துக்கு கருப்பு வெள்ளையில் வண்ணம் தீட்டணும் அப்படின்னு நினைத்த இவர்களின் எண்ணங்களுக்கு நம்மளுடைய பாராட்டுகள். அடுத்ததாக நம்ம இந்த தேவாலயத்தின் கோபுரங்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே தேவாலயங்களில் கூம்பு வடிவ கோபுரங்களை தான் அமைப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது ஐரோப்பியர்களுடைய டிசைன். ஆனால் இவர்கள் ஐரோப்பியர்களோட டிசைனை தவிர்த்துட்டு அரேபியர்களோட டிசைனான உருளை வடிவ கோபுரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இது அரேபியர்களோட டிசைனுங்கிறதுனால தான் நீங்கள் நிறைய பள்ளி வாசல்களில், மசூதிகளில் இந்த உருளை வடிவ டிசைனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் தேவாலயங்கள்லையும் உருளை வடிவ டிசைன் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் நிறைய தேவாலயங்கள் இந்த அமைப்பில் இருக்குது. அந்த வரிசையில் நம்ம கொட்டில்பாடு தேவாலயமும் அந்த பட்டியலில் இணைஞ்சிருக்கு. இந்த தேவாலயத்தில் கோபுரங்கள் மொத்தம் அஞ்சு இருக்குது. இந்த கோபுரங்களில் கண்ணாடி போன்ற அமைப்பில் இவர்கள் முழுக்க முழுக்க டிசைன் பண்ணியிருக்கிறாங்க.
ஒவ்வொரு கண்ணாடியிலையும் இவர்கள் புனிதர்களுடைய படங்களை அச்சிட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் தேவாலயத்துக்கு கீழேருந்து அதை பார்க்கும்போது அந்த அளவுக்கு சரியாக தெரியாது. ஆனால் இரவு நேரத்தில் ரொம்ப அழகாகவே தெரியும். நம்ம ட்ரோனில் அதை ஷாட் பண்ணியிருக்கிறோம். இந்த ட்ரோன் ஷாட்டில் இது ரொம்ப பக்கத்தில் போய் ஷூட் பண்ணதுனால அந்த கண்ணாடியில் இவர்கள் பதிச்சிருக்கக்கூடிய அந்த ஓவியங்கள் ட்ரோன் ஷாட்டில் அழகாக தெரியும். ஆனால் நம்ம கீழேருந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு இது தெளிவாக தெரியாது. இரவு நேரத்தில் பளிச்சுன்னு தெரியும். தேவாலயத்துடைய வெளிப்பக்கங்களை நாம் பெரும்பாலும் பார்த்துட்டோம். தேவாலயத்துக்கு உள்ளாடி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இடைவேளை.
உங்கள் திருமணத்தை அட்டகாசமாக ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா உங்களுக்கான இடம் தான் கோடிமுனையில் இருக்கக்கூடிய கதிரோன் ஃபோட்டோகிராஃபி. உங்கள் திருமணத்தை உங்கள் விருப்பப்படி நீங்கள் நினைக்கிற வடிவத்தில், நீங்கள் நினைக்கிற டிசைனில், ப்ரீமியம் குவாலிட்டியில் தரமாக உங்கள் கையில் கிடைக்கணும்னா அதுக்கு கதிரோன் ஸ்டுடியோ உத்தரவாதம். கதிரோன் என்றாலே come choose create your own album.
தேவாலயத்துக்குள்ளாடி நம்ம வரும்போது இந்த தேவாலயம் இரண்டு பெரும் பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிற மாதிரியான ஒரு தோட்டம் இருக்கும். முன்பகுதி அகலம் அதிகமாகவும் பின்பகுதி அகலம் குறைவாகவும் இருக்கும். ஏன் இந்த மாதிரியான ஒரு டிசைனில் இவங்க இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நான் தேடி பார்த்தபோது இவர்களுடைய பழைய தேவாலயம் இதே மாதிரியான ஒரு டிசைனில் தான் கட்டப்பட்டிருக்கு. அதாவது முதல் பாதி அகலம் அதிகமாகவும் இரண்டாவது பாதி அகலம் குறைவாகவும் இருக்குது. அதாவது ஒரு சிலுவை வடிவ தோட்டத்தை தரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பழைய தேவாலயம் அப்படி கட்டப்பட்டிருக்கு. இவர்கள் அந்த பழைய தேவாலயத்தின் வடிவத்திலேயே இந்த புதிய தேவாலயத்தையும் கட்டியிருக்காங்க. காரணம், இவர்கள் பழமையை மாற்ற விரும்பியிருக்கிறார்களே தவிர பழமையை இழக்க விரும்பவில்லை. ஸோ இது ரொம்பவே நல்ல எண்ணம்.
இந்த தேவாலயத்திலே எனக்கு அதிக ஆச்சரியத்தை தந்தது இந்த தேவாலயத்துடைய கூரை அமைப்பு தான். இதோடைய சீலிங்கை பார்க்கும்போது ஒரு காங்கிரீட் சீலிங் மாதிரி தான் இருக்குது. ஆனால் உண்மையிலே இது காங்கிரீட் சீலிங் கிடையாது. இது மெட்டல் டெக் ரூஃபிங் டெக்னாலஜியில் அமைக்கப்பட்ட ஒரு கூரை தான். அது என்ன மெட்டல் டெக் ரூஃபிங் டெக்னாலஜி? ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும்படி நான் சொல்கிறேன். காங்கிரீட்டுக்கு பதிலாக மேற்கூரைகளை மெட்டல் அமைப்பாங்க. அதாவது உலோக தகடுகள் மூலமாக கூரை அமைக்கக்கூடிய முறை தான் இந்த மெட்டல் டெக் ரூஃபிங். இதுக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல ஒரு மேற்கூரையை உலோகத்தகடில் அமைப்பாங்க. அதுக்கு மேலே இன்னும் ஒரு மேற்கூரையை அமைப்பாங்க. இப்போ இந்த இரண்டு கூரைகளுக்கு நடுவில் இடை இடைவெளி இருக்கும் இல்லையா, இந்த இடைவெளியில் டெஃப்லான் அப்படிங்கிற ஒரு பஞ்சு மாதிரியான ஒரு பொருள் மூலமாக இதை நிரப்புவாங்க. ஏன் இதை பண்ணுறாங்க அப்படின்னா, வெயில் காலங்களில் இந்த உலோகத் தகடுகள் ரொம்ப சூடாகி கீழே இருக்கிற மக்களை பாதிக்கும். இந்த பாதிப்பிலிருந்து காப்பாற்றுறதுக்கு தான் இந்த இடைவெளிகளில் டெஃப்லான் அப்படிங்கிற ஒரு பஞ்சு மாதிரியான பொருளை நிரப்புறாங்க. இதன் காரணமாக வெயில் காலங்களில் வெப்பம் கீழே வராது. இது ரொம்ப சூப்பரான ஒரு டெக்னாலஜி. பொருளாதார அளவுலையும் இது செலவு ரொம்பவே குறைவு. காங்கிரீட் சீலிங்கில் நீங்கள் சீலிங்கை நீங்கள் அமைக்கிற மாதிரியான கடினமான தூண்கள் இதுக்கு தேவையில்லை. இது எடையும் ரொம்பவே குறைவு தான். இந்த குறைந்த எடையை தாங்குகிற அளவுக்கான தூண்களை அமைத்தாலே போதும். இது நாம் தேவாலயங்களில் பார்க்கக்கூடிய டெக்னாலஜியில் இது வந்து ரொம்பவே புதுமையான டெக்னாலஜியும் முதல் முறை நான் இதை பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி எந்த தேவாலயத்துலையும் நான் அதை பார்க்கவும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. முதல் முறையாக இவங்க தான் அதை நான் செஞ்சுருக்கிறேன். இதை மேலும் எளிமையாக சொல்லணும்னா இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் மேலே ஒரு தகடு இருக்குது, கீழே ஒரு தகடு இருக்குது, இந்த நடுவில் பஞ்சு மாதிரியான ஒரு பொருள் இருக்குது. இதுதான் இந்த மெட்டல் டெக் ரூஃபிங்னு சொல்லுவாங்க. இந்த மெட்டல் டெக் ரூஃபிங் மூலமாக தான் இந்த கொட்டில்பாடு தேவாலயத்தை முழுக்க முழுக்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த சீலிங்கில் இவங்க பண்ண இன்னொரு அற்புதமான விஷயம் என்னென்னா, அக்வாஸ்டிக் பேனலை இந்த சீலிங் முழுக்க ஒட்டினது தான். அக்வாஸ்டிக் பேனல் அப்படின்னா எதிரொலிப்பை தடுக்கக்கூடிய ஒரு விதமான பொருள். இதில் என்ன ஆச்சரியம் இருக்குது அப்படின்னா, இந்த ரூஃப் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேற்கூரை அப்படிங்கிறது தட்டையான வடிவத்தில் இல்லை, இது ஒரு அரைவட்ட வடிவமாக இருக்குது. இந்த அரைவட்ட வடிவமான இந்த வளைவில் இவங்க அக்வாஸ்டிக் பேனல்ஸ் எல்லாமே ஸ்கொயர் சதுரமாக இருக்கும். இந்த சதுர வடிவ அக்வாஸ்டிக் பேனல்ஸை இந்த அரைவட்ட வடிவமான இந்த கூரையில் எந்த ஒரு கோணல் மாணல் இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாக ஒட்டியிருக்கிறாங்க. அதோட எல்இடி பல்ப்ஸையும் அவங்க சேர்த்து அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எந்த இடத்துலையும் ஒரு நேர்த்தியற்ற ஒரு ஒழுங்கற்ற ஒரு முறையில் எந்த இடமுமே இல்லை, எல்லா இடமும் ரொம்ப நேர்த்தியாக இருக்குது.
அந்த அளவுக்கு இவங்க வேலை பார்த்துருக்குறாங்க. ரொம்ப நேரமாகவே தேவாலயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்ல, ஒரு சின்ன மாறுதலுக்காக கொட்டில்பாடு ஊரை பற்றி பேசுவோமா? இந்த கொட்டில்பாடு ஊருடைய உண்மையான பெயர் அப்படின்னா கொட்டில் சூறைப்பாடு. இந்த கொட்டில் சூறைப்பாடு அப்படிங்கிற இந்த பேர் தான் மருவி காலப்போக்கில் கொட்டில்பாடு அப்படின்னு ஆச்சு. இந்த கொட்டில்பாடு கிராமத்துக்கு என்ன தனி சிறப்பு இருக்குன்னு கேட்டால் எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் இந்த கொட்டில்பாடு மக்களுடைய தனி சிறப்பு அப்படிங்கிறது இந்த தேவாலயம்தான். என்னடா இது, எல்லா ஊர்லேயும் தான் தேவாலயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஊர் மக்களுக்கு மட்டும் தனி சிறப்பு அப்படிங்கிறது இந்த தேவாலயம் எப்படி ஆகும் அப்படி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இருபது ஆண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறு, ஆமாம், சுனாமி கடற்கரை கிராமங்களை சிதைச்சு போட்ட நாள். தமிழக வரலாற்றிலேயே இப்படி ஒரு கொடூர கோர தாண்டவத்தை நாம் பார்த்துருக்க மாட்டோம். இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறில் சிதைந்து போன கடற்கரை கிராமங்களில் முக்கியமான கிராமம் இந்த கொட்டில்பாடு. எந்த அளவுக்கு இவங்க பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா, சுனாமியில் இறந்து போன மக்களுக்காக ஒரு தனி நினைவு சின்னத்தை அமைக்கிற அளவுக்கு இவங்க பெரும் பாதிப்பை அடைஞ்சாங்க. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மனிதர்களை இவர்கள் அந்த சுனாமியில் இழந்தாங்க. இந்த சுனாமி நினைவு சின்னத்தை நான் வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அதில் இறந்து போன மனிதர்களுடைய பெயர்களையும் அவர்களுடைய வயசுகளையும் எழுதி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு வயது குழந்தை முதல் எண்பத்தி ஐந்து வயது முதியவர் வரை அடக்கம். இந்த ஒரு வயது குழந்தைங்கிறது ஒரு குழந்தை இல்லைங்க, ஒரு நாலஞ்சு குழந்தைகளுக்கு வயசு ஒன்று தான். ரெண்டரை வயசு, மூணு வயசு, இந்த மாதிரியான சின்ன சின்ன குழந்தைகளுடைய பெயர்களும் வயதுகளும் அந்த நினைவு சின்னத்தில் எழுதியிருந்தது. அதை வீடியோ எடுக்கும்போதே என்னுடைய நெஞ்செல்லாம் கனத்து போனது. அப்படியான ஒரு பெரும் இழப்பை சந்தித்த இந்த மக்கள் அதிலிருந்து மீண்டு எழுந்து வந்து இப்படி ஒரு தேவாலயத்தை கட்டியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஆச்சரியம் இல்லையா? ஆமாம், நாங்கள் எழுந்திருக்கிறோம், அதன் அடையாளமாக இப்படி ஒரு தேவாலயத்தை நாங்கள் எழுப்பி இருக்கிறோம் அப்படின்னு இந்த கொட்டில்பாடு மக்கள் நம்ம காதுகளில் ஓங்கி சொல்கிறாங்க. சுனாமிக்கு பிறகு இவங்க தேவாலயம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. சுனாமியில் இவர்களுடைய தேவாலயம் பலத்த சேதமடைஞ்சிருந்த காரணத்தினால இவங்க வேறு ஒரு தேவாலயம் நமக்கு தேவைன்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் அந்த பணி எளிதான பணி அல்ல என்பது இவர்களுக்கு தெரியும். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த கொட்டில்பாடு மக்கள் பெரிய பணக்கார மக்கள் கிடையாது, நடுத்தர மக்கள் தான். அதே மாதிரி குடும்பங்களோட எண்ணிக்கையும் குறைவு தான். ஸோ குறைவான குடும்பங்களோட எண்ணிக்கையை வச்சுட்டு நடுத்தர மக்களான இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு தேவாலயம் கட்டணும் அப்படிங்கிறது எளிதான காரியமே கிடையாது. ஆனால் அதை இவர்கள் சாத்தியப்படுத்தியிருக்காங்க. சுனாமி வந்தது ரெண்டாயிரத்தி நாலு. இவர்கள் தேவாலயம் கட்டணுங்கிறத ரெண்டாயிரத்தி பதினாலில் முடிவு பண்ணுறாங்க. ஒரு நிதி திரட்டும் குழுவை அமைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அடிக்கல் நாட்டி பணிகளை ஆரம்பிக்கிறாங்க.
ஆனால் பணிகள் தொடர்ந்து நடந்ததான்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. காரணம் அது பொருளாதார நிலை தான். இவங்களால் தொடர்ந்து இந்த தேவாலயத்தை கட்ட முடியலை. நடுவில் கொரோனா வேறு வந்தது. அதுவும் தனது பங்குக்கு இந்த கட்டுமான பணிகளை தடுத்தது. சுமார் எட்டு ஆண்டு காலங்கள் இந்த தேவாலயத்தை இவங்க கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த தேவாலயத்தை திறப்பு விழா கண்டார்கள். இது ஒரு மாபெரும் சாதனையாக தான் நான் பார்க்குறேன். இவர்கள் விழுந்து விழுந்து எழுந்து வந்து இப்படி ஒரு தேவாலயத்தை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய சாதனை. ஏன் இதை மிகப்பெரிய சாதனைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் குதிரை பந்தயங்களை பார்த்துருக்கீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. குதிரை பந்தயத்தில் எல்லா குதிரைகளும் வேகமாக ஓடும். எப்போவாவது ஏதாவது ஒரு குதிரை தடுக்கி கீழே விழுந்துடும். கீழே தடுக்கி விழுந்த குதிரை மீண்டும் எழுந்து ஓடும். அது வரைக்கும் எல்லா குதிரையும் பார்த்துருந்த பார்வையாளர்கள் அந்த குதிரை விழுந்து எழுந்து ஓடும்போது மொத்த பார்வையாளருடைய கண்களும் அந்த குதிரை மேலே தான் இருக்கும். அது வேகமாக ஓடுதா, மற்ற குதிரைகளை முந்தி ஓடுதா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பாங்க. ஒருவேளை அந்த போட்டியில் விழுந்த விழுந்து எழுந்து ஓடுற அந்த குதிரை அந்த போட்டியில் ஜெயிச்சிடுச்சுன்னு வைங்களேன், அது ஏதோ நாம் தான் ஜெயித்த மாதிரி நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் வந்துடும். அந்த குதிரையோட வெற்றியை நாம் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடி மகிழ்வோம். அந்த மாதிரியான ஒரு வெற்றியை தான் இந்த மக்கள் நடத்தி காட்டியிருக்காங்க. இவர்கள் விழுந்து எழுந்து ஓடி இப்படி ஒரு தேவாலயத்தை கட்டுறாங்க. அது நாமளே கட்டின மாதிரி நமக்கு வந்து சக்தி தருது. கொட்டில்பாடு மக்களுக்கு கதிரோனின் ஆழ்ந்த வாழ்த்துக்கள். தாமதமான வாழ்த்துக்கள் என்றாலும் உண்மையான வாழ்த்துக்கள். மீண்டும் நம்ம தேவாலயத்துக்குள்ளாடி போகலாம். தேவாலய பலிபீடத்தை பற்றி பார்க்கலாம். இது தேவாலய பலிபீடத்தில் சின்ன தூண்கள் ஒரு பத்து வச்சுருக்கிறாங்க. பத்து தூண்கள் எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு இதை ஒரு டீகோட் பண்ணலான்னு பார்த்தா, பத்து கட்டளைகளை குறிக்கும் விதமாக இவர்கள் பத்து தூண்களை வச்சுருக்காங்க. பலிபீடத்துடைய முகப்பு ஆர்ச்சில் ஏழு திருவருட் சாதனங்களை குறிக்கக்கூடிய சிம்பல்களை எல்லாம் இவங்க பொறிச்சு வச்சுருக்கிறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. மற்றபடி இதோடைய வலது பக்கம் இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாம் பார்த்தா ஒரு கல்லால் செதுக்கப்பட்ட தூண்கள் மாதிரியான ஒரு உணர்வுகள் தரணும்னு இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் இது நிஜ கல் கிடையாது. இது எல்லாமே சிமெண்டில் தான் ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இதோடைய சுவர்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுவர்களில் மேல் பாதி கீழ்பாதின்னு ரெண்டு பக்கமாக பிரிச்சிருக்கிறாங்க. கீழ்பாதிகளை முழுக்க மர வேலைப்பாடுகளால் அழகுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த தேவாலயத்துடைய சீலிங்கில் வைக்கப்பட்ட படங்கள் மொத்தம் இருபத்தி நாலு. இந்த படங்களில் இயேசுவின் பிறப்பு, இயேசு பாடுபட்டது, இயேசுவின் போதனைகள், இயேசுவின் அற்புதங்கள் அப்படின்னு நிறைய பைபிள் கதைகளை வச்சுருக்கிறாங்க. பத்து கட்டளைகள் பெறப்பட்டது, அப்புறம் நோவாவின் பேழை, இந்த மாதிரியான நிறைய பைபிள் கதைகளுடைய படங்களை இவங்க வச்சுருக்கிறாங்க.
முக்கியமாக இதை சொல்லணும் அப்படின்னா இந்த இரண்டு பக்க சுவர்களும் வைத்திருக்கிற இயேசுவின் பாடுபட்ட படங்கள் தான். இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னா, பொதுவாக எல்லா தேவாலயங்களையும் இப்போ இந்த மாதிரியான பாடுபட்ட சுவர் பாடுபட்ட படங்களை சுவர்களை வைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு லைட்டு வைக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, இதை கண்ணாடியில் வரைகிறதுனால வெளிப்பக்கத்துலேருந்து சூரிய வெளிச்சம் இந்த கண்ணாடியில் படும்போது இந்த படங்கள் ரொம்பவே பிரைட்டாக தெரியும். ஆனால் இரவு நேரத்தில் இந்த படங்கள் அந்தளவுக்கு பிரைட்டாக இருக்காது. இந்த விஷயத்தை புரிந்து கொண்ட இவர்கள் இரவு நேரத்தில் இந்த படங்கள் நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு படத்துக்கும் ஸ்பாட்லைட் வச்சுருக்காங்க. இந்த ஸ்பாட்லைட் மூலமாக இரவு நேரத்துலையும் இந்த படங்களை ரொம்ப பிரைட்டாகவே பார்க்க முடியும். இந்த விஷயத்தை இவங்க சிந்திச்சு அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த இந்த தேவாலயத்தில் இருக்கக்கூடிய க்யூட்டான விஷயம் அப்படின்னு பார்த்தான்னா, இந்த சுவர்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி இந்த சுவர்களில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த புனித நீர் கிண்ணங்கள் தான். இந்த புனித நீர் கிண்ணங்களை இவங்க ஒரு ஏஞ்சல் வடிவில் செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஏஞ்சலுக்கு தலைக்கு மேலே ஒரு ஸ்பாட்லைட் வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்பாட்லைட்டை போட்டிங்கன்னா ஒவ்வொரு கிண்ணங்களும் வெளிச்சத்தில் அழகாக ஒளிர்றதை நம்ம பார்க்க முடியும். இது ரொம்ப க்யூட்டான விஷயந்தான், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோபுரங்களில் படங்கள், சுவர்களில் படங்கள், இந்த தேவாலயத்துக்கு வெளியில் உள்ள வெளி வெளிச்சுவர்கள்லையும் படங்கள் வச்சுருக்கிறாங்க. சுமார் இந்த தேவாலயத்தில் சுமார் நூறு படங்களுக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அந்த அளவுக்கு நிறைய படங்கள் வச்சுருக்காங்க. புனிதர்களுடைய படங்கள், இயேசுநாதர் பாடுபட்ட படங்கள், பைபிள் கதையான படங்கள் அப்படின்னு எக்கச்சக்கத்துக்கு இருக்குது. இந்த தேவாலயத்தில் எனக்கு ரொம்பவே பிடிச்சது தலைவாசலுக்கு மேலே வரையப்பட்ட இயேசுநாதருடைய புகைப்படம் தான். இது ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்கள் தலைவாசல்லேருந்து வரும்போது மூன்று படங்கள் இருக்குது. தலைவாசலுக்கு உள்ளாடி வந்து திரும்பி பார்த்தீங்கன்னா பின்னாடி மூணு படங்கள் இருக்குது. இந்த மூணுமே ரொம்ப நல்ல படங்கள் தான், ரொம்ப நல்லா இருக்குது.
மொத்தத்தில் இந்த தேவாலயம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப எளிமையான ஒரு வடிவமைப்பில் இவங்க கட்டியிருக்கிறாங்க. எந்த தேவையற்ற செலவையும் இவங்க செய்யலை. அதே நேரத்தில் தேவையான செலவு எதையுமே இவங்க செய்யாமலும் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை தவிர. அது என்னென்னா, இந்த தேவாலயத்துக்கு நீங்கள் வரும்போது முதல்ல ஒரு ஐந்து படிக்கட்டுகளை நீங்கள் ஏற வேண்டியது இருக்கும். அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து ஒரு ஆறு படிக்கட்டுகளை நீங்கள் ஏற வேண்டியது இருக்கும். மொத்தம் பதினோரு படிக்கட்டுகளை நீங்கள் ஏறினா தான் இந்த தேவாலயத்துக்கு வர முடியும். இது ஒரு சாதாரண மனுஷனுக்கு எளிமையான விஷயந்தான். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வயசானவங்களுக்கும் இது சுலபமான விஷயம் கிடையாது. மாற்றுத்திறனாளிகள் இந்த தேவாலயத்துக்குள்ளாடி வரணும்னா அவங்கள யாராவது தூக்கிட்டு தான் வர முடியும். அவங்களுடைய சர்க்கரை நாற்காலிகள் தேவாலயத்துக்கு வர மாதிரி இவங்க சாய்தளமான பாதைகளை இவங்க ஏற்படுத்த மறந்துட்டாங்கிறதான் உண்மை. நாம் உயரமான கட்டிடங்களை கட்டும்போது மாற்றுத்திறனாளிகளும் உள்ளாடி வர்றதுக்கான ஏற்பாடுகளை நாம் பண்ணணும். அது ரொம்பவே முக்கியமான விஷயம். இப்போவும் ஒன்று கெட்டு போகல, எதிர்காலத்தில் சாய்தள பாதைகளை அங்கே ஏற்படுத்த முடியும். அந்த அளவுக்கு இடவசதிகள் அதில் இருக்க தான் செய்து. இன்னும் எதிர்காலத்தில் கொட்டில்பாடு மக்கள் இதை செய்வார்கள் என நாங்கள் நம்புகிறோம்.
வீடியோடைய நிறைவு பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். கடைசியாக இந்த தேவாலயம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா வெளியூர்லேருந்து வரக்கூடிய மக்கள் கொஞ்சம் தடுமாறுவாங்க. இந்த தேவாலயம் கொட்டில்பாடு அப்படிங்கிற கிராமத்தில் அமைந்திருக்கிறது. கொட்டில்பாடு கிராமத்துக்கு நீங்கள் வரணும்னா முதல்ல நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோயிலுக்கு வரணும். அங்கிருந்து நீங்கள் மண்டைக்காட்டுக்கு வரணும். மண்டைக்காடு அப்படிங்கிற ஊர் ரொம்ப பிரபலமான ஊர் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர் தான். அதனால் நாகர்கோயிலேருந்து மண்டைக்காட்டுக்கு நீங்கள் வரணும். மண்டைக்காடுலேருந்து பக்கத்து ஊர் தான் இந்த கொட்டில்பாடு கிராமம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டு திருமணங்களை அட்டகாசமாக ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு கதிரோனை தேர்வு செய்யுங்க. நாங்கள் உங்களுக்கு ஒரு அழகான தரமான ஒரு கல்யாண ஆல்பத்தை உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு நாங்கள் தருவோம். என் பேர் சூரியன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். See you.